Hello friends, வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்துட்டு ஆற்காடு சைடு போயிருந்தோங்க. அங்கே சரி ஃபேமஸ் பிரியாணி கடை ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி இந்த பிரியாணி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோங்க. இது வந்துட்டு சீரக சம்பா அரிசியில் வந்துட்டு இந்த பிரியாணி செய்கிறாங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெண்டுமே செய்கிறாங்க. ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டியாக லைஃப்பில் ஒரு டைம் வந்துட்டு இந்த பிரியாணி வந்து கட்டாயமாக வந்து சாப்பிட அந்தளவுக்கு அந்த டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்பைசியாகவும் அதே சமயத்தில் வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருந்துச்சுங்க. அந்த சீரக சம்பா அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஒன்று கூட குழையலைங்க. அப்படியே உதிரி உதிரியாக அந்த சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த மட்டன் பீசஸ் எல்லாம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு செம டேஸ்டியான ஒரு மட்டன் சுக்கா பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு நம்ம ரைஸ் பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஸ்பைசியாக இருந்துச்சு மட்டன் பிரியாணி. எப்போவுமே இந்த மட்டனோட ஃப்ளேவர் இறங்கி மட்டன் பிரியாணி கூடுதல் டேஸ்ட்டில் இருக்கும் சிக்கன் பிரியாணியோட. இங்கே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டேஸ்டியாகவே இருந்துச்சுங்க. இங்கே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இடம் தான் இருக்குது. அதனால பெரும்பாலும் பார்சல் தான் வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர். கொஞ்சம் சீட்டு தான் இருக்கும் போல் இருக்குது சாப்பிட்றதுக்கு. பா பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போனது காலைல பத்தரை மணிங்க. அந்நேரமே கூட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைக்குள்ளே அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருந்துச்சு. இது வந்து சிக்கன் பிரியாணிங்க. சிக்கன் பிரியாணியுமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெண்டுமே வந்துட்டு பார்சல் வாங்கிக்கிட்டு மந்தார இலையில வந்துட்டு தையல் இலையில நம்மளுக்கு வந்து இந்த பிரியாணி வந்து பார்சல் பண்ணி தர்றாங்க. தயிர் வெங்காயம் தர்றாங்க. நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த பிரியாணி வந்துட்டு ரொம்பவே ஒர்த்துங்க. ரெண்டு பிரியாணி வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் மூணு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். காலையில் பத்தரைக்கே வந்துட்டு இங்கே வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுது. பெரிய பெரிய டபரால அது பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்குது இந்த பிரியாணி பார்க்குறதுக்கே. அதோட கலவை கலர் அந்த இடத்துல நிற்கும் போதே வந்துட்டு உடனே சாப்பிடணும்னு சொல்லி தோணுதுங்க. அதோட வாசனை வந்துட்டு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த பிரியாணியோட வாசனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அந்த ஏரியா முழுக்கவே வந்துட்டு அவ்வளோ வாசனையாக இருக்குது. அவ்வளோ நம்ம திருப்பதிக்கு போனால் எப்படி அந்த லட்டு வாசனை அந்த ஏரியா ஃபுல்லாகவே பச்சை கற்பூர வாசனை நிறைஞ்சிருக்குல்லையா, அது மாதிரி இங்கே வந்துட்டு பிரியாணி வாசனை அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்குது. நல்ல மெயினான இடத்துல தாங்க இருக்குது இந்த பிரியாணி கடை வந்துட்டு ஆற்காடில் Kowsiya biryani கடை இது. நீங்கள் ஒரு தடவைனா லைஃப்பில் நல்ல பிரியாணி ஒன்று சாப்பிட்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.